ஆக்டிவ் மோடில் இருக்கும் என் அணி பேச்சாளர்களே, சுவிட்ச் ஆஃப் ஆகி போய் அமர்ந்திருக்கக்கூடிய எதிரணி பேச்சாளர்களே, ஃப்ளைட் மோடிலே வீற்றிருக்கக்கூடிய நடுவர் பெருமகனே, எப்போதும் வைப்ரேஷன் மோடிலேயே இருக்கிற ஆதித்யா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என் பணிவான வணக்கம். எத்தனையோ பொருட்களுக்கு விளம்பரம் போட்டு காசு சம்பாதிச்ச சேனல்கள் எல்லாம் இன்னைக்கு எங்க சேனலுக்கு இவ்வளவுதான் ரேட்டுன்னு சொல்லி விளம்பரப்படுத்திக் கொள்கிற இந்த சூழ்நிலையிலும் கூட அந்த போட்டி போட முடியாமல் தோற்று கட்டணமில்லாத சேனலாக மாறி போயிருக்கிற சூழலிலும் கட்டணத்தோடு மக்களை மகிழ்விக்கக்கூடிய ஆதிக்கம் செலுத்துகிற நம்முடைய ஆதித்யா தொலைக்காட்சிக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னதான் நாங்கள் எல்லாரும் விதவிதமா ரவுண்டு கட்டி விதவிதமா உருகி உருகி பேசினாலும் எல்லாரும் பேச்சையும் கேட்டுட்டு கடைசியில அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பை வழங்க வந்திருக்கக்கூடிய எங்கள் நாசா கண்டெடுத்த எங்கள் நகைச்சுவை பீசா நம்முடைய மதுரை முத்து அவர்களே,
நல்ல நடுவர் பீஸாண்டீங்க, நடுவர் லூசான்றது காதில் உங்க இது வேற.
நடுவர் அவர்களே, அவங்க பேசுற எப்படி தெரியுமா இருக்கு? சாமியார்னா அவர் சைவம் தான் இல்லையா?
ம்
அப்ப அவர் ஏன் புளித்தோல்ல உட்கார்ந்துருக்காரு?
போங்க, வாழைப்பழத்தோல் வலிக்கி விட்டு போயிருமுட்டு தான்.
வாழைப்பழ தோல்ல தானே உட்கார்ந்துருக்கணும். நிறைய சாமியார் அங்கதானே வலிக்கி விழுறான்.
இல்லைங்க, ஏன் புளித்தோல் உட்காந்துருக்கா தெரியுமா? புளி மேலே உட்கார முடியாது. இது ஒரு வகையான கடிச்சோக்கு.
விஞ்ஞான வளர்ச்சி நன்மை, இதை நான் சொல்லலைங்க, கவியரசு கண்ணதாசன் அன்னைக்கே சொன்னார்.
ஆ
தேடினேன் வந்தது, அதான் கூகுள் சர்ச். நாடினேன் தந்தது, அதான் ஆன்லைன் ஷாப்பிங். வாசலில் வந்தது, அதான் ஓலா ஊபர் சொமேட்டோ. அடுத்து வாழவா என்றது, அதுதான் மேட்ரிமோனியல் டாட் காம். தெரியுங்களா? ஒன்னு தெரிஞ்சுங்க, பாஷாவா இருக்கிற ஒருத்தனை மாணிக்கமா ஆக்குறதுக்கு பேர் தான் சார் கல்யாணம். நான் கேட்குறேன், எந்த பொருளை நீங்கள் ஆன்லைனில் வாங்கினாலும் அதை ஏற்கனவே வாங்கி பயன்படுத்தின ஒருத்தன் அதை பற்றி கருத்து சொல்லியிருப்பான், பார்த்துருக்கீங்களா? அதுக்கு பேர் ரிவ்யூன்னு பேர். எல்லா வெப்சைட்லேயும் அந்த ரிவ்யூன்னு ஒன்று இருக்கும். ஆனால் விஞ்ஞானத்துக்கு மனசாட்சி உண்டுங்க. அதனால தான் அந்த மேட்ரிமோனியல் டாட் காமில் மட்டும் நாங்கள் ரிவ்யூன்னு ஒரு செக்ஷன் வைக்கவே இல்லை. அப்படி ரிவ்யூ வச்சா என்ன தெரியுமா போடுவான்?
ம்
மேரேஜ் டே இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படிம்பா. அன்னைக்கு சண்டை வரலைன்னா அதான் ஸ்பெஷல், சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும் சார். அவங்க சொன்னாங்க பாருங்க, அழகா இருக்கா ஒரு பொண்ணு அப்படிங்கிறதுக்காக கல்யாணம் பண்றதும், பெயிண்ட் நல்லா அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு வீட்டை வாங்குறது ஒண்ணு சார். அந்த மாதிரி ஏமாந்து போய் பல பேர் ரிவ்யூ போடுவான். அதனால தான் எங்க இதுல மனசாட்சி இருக்கு சார். ஒன்று தெரியுங்களா நடுவர் அவர்களே, எங்க வீட்டில் நான் டூத் பேஸ்ட் ஓப்பன் பண்ணா அந்த டியூப் வழியா ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி ஒரு கிரீம் வருது. வாயில போட்டு தேய்க்கிறேன் ஓம் ஓம் ஓம்னு சவுண்டு வருது. ஏன்னா தமிழ்நாடே இன்னைக்கு யூஸ் பண்றது வேதமும் விஞ்ஞானமும் கலந்த டூத் பேஸ்ட் இல்லையா? யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நாடே அப்படித்தானே போயிட்டு இருக்கு.
நான் அந்த விளம்பரம் பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா எனக்கு டக்குன்னு சிரிப்பு வராமல் போயிடுச்சு.
உண்மை உண்மையிலே நடுவர் அவர்களே, பேசிக்கிட்டே வண்டியை யாராவது ஓட்டினா அவங்களுடைய செல்போனை ஏன் பறிமுதல் பண்ணக்கூடாதுன்னு உயர் நீதிமன்றம் சமீபத்தில் ஒரு கேள்வி கேட்டிருக்கு.
ஆ ம் ஆ ம்
கணம் கோர்ட்டார் அவர்களே, my Lord, உங்களுக்கு பணிவோடு நான் ஒன்றை கேட்டுக்கொள்கிறேன். அப்படி பேசிட்டே செல்போன் ஓட்டுற செல்போனை பறிமுதல் பண்றீங்களே, வண்டியில ஏறி பின்னாடி உட்கார்ந்துட்டு தொண்ணோ தொண்ணோன்னு பேசி நம்மளை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காள மனைவி, அவளையும் நீங்கள் பறிமுதல் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கேட்டு. பைக் ஓட்டும் போது என்ன டார்ச்சருங்க சார்? நான் கேட்கிறேன் ஒரு
இல்லை, எல் ஹெல்மெட்டு போடணும் ஆம்பளைக்கு சொல்கிறீங்க, ஏன் அந்த பிள்ளைக்கு துப்பட்டா போடணும்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏ நானும் கைதிட்டு வாங்குறேன் சார்.
உண்மையிலே நடுவர் அவர்களே, இந்த ஃபாஸ்ட் ஃபுட் கடைக்கு நான் போனேன் சார்.
ஆ ஆ ஆ
போயிட்டு அங்க கடையில இருந்து நான் வந்து ஒரு வெஜ் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணேன்.
ம்
அந்த சோறு எடுத்து மேலே போடுதான் கீழே போடுதான் எல்லாமே கலக்கான். அது வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது தெரியுமா? ஏன் தெரியுமா? ஹோட்டல்ல சர்வர் ரொம்ப ஸ்லோ. அதே பிரியாணியை எங்க வீட்டில் இருந்து குக் பண்ணாம புக் பண்ணி சாப்பிட்றேன், ஃபாஸ்டா வருது. ஏன்? சர்வர் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு ஆன்லைன்ல தெரியுமா? தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் டெலிவரி பாக்ஸை பிரித்து சாப்பிடலாம். அப்படி பசியோட இருக்கிறவங்களுக்கெல்லாம் உணவை படைக்கிறது எங்க விஞ்ஞானம் இல்லையா சார்? ஒரு செய்தி சொல்றேனே, எங்க சென்னையில உள்ள எல்லா ஹோட்டல்ஸ்லயுமே சர்வர் ஃபுல்லா நார்த் இந்தியன் ஆயிட்டான். இப்பெல்லாம் ஹிந்தி தெரிஞ்சாதான் இட்லியை சாப்பிட முடியும், அந்த மாதிரி ஆயிப்போச்சு. நார்த் இந்தியன் சர்வர் ஃபுல்லா இருக்கா அந்த இடத்துல. யோசிச்சு பாருங்க, அவன் தமிழ்நாட்டுக்கு வரும்போது என்ன தெரியுமா ரிங்டோன் வைக்கிறான்? ஓஹோஹோ மாதாஹே கி கி ஹே அப்படின்னு ஒரு ஹிந்தி பாட்டை வைக்கிறான். இன்னைக்கு கொஞ்ச நாள் கழிச்சு அவன் என்ன ரிங்டோன் வச்சுக்கோமா, கோலாவிலி அம்மா ராஜகாளி அம்மா பாளைய தாயம்மான்னு அவன் ரிங்டோன் வச்சிருக்கான் சார். அந்த அளவுக்கு மொழி தெரியாதவன் கூட மொழியை கொண்டு போனது எங்களுடைய விஞ்ஞானம் இல்லையா? யோசிச்சு பாருங்க, ஒரு சர்வர் அப்படியே முறைச்சு பார்க்கறான் நம்மளை ஃபுல்லா. ஏன்? இவன் டிப்ஸ் வைப்பானா மாட்டானா? ஆனா டிப்ஸ் வைப்போன்னு தெரிஞ்சாதான் டம்ளர்ல தண்ணி கொஞ்சம் கூட குறையாம பார்த்துப்பான். ஆனா நேபாளத்துல உணவகத்துல ஃபுல்லா இன்னைக்கு ரோபோ சர்வ் பண்ணுது தெரியுங்களா? டிப்ஸ் பிரச்சனையே இல்ல, அந்த அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு சார். ஒரு கேள்வி கேட்கிறேனே, இந்த
ஜப்பான் ஜப்பான் ரெஸ்டாரண்ட்டில் நாய்க்குட்டிகளுக்கு அங்கே ஒரு டிஸ்பிளே இருக்கும், மெனு ஒன்று ஒன்றா மாறிக்கிட்டே இருக்கும். அது எது பிடிக்குதோ அதை அப்படி கை வச்சுச்சுன்னா உடனே வரும். எப்படி கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க. இங்கே நம்ம காட்டு கற்று கத்துனாலும் வரல. என்ன என்ன இருங்க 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 பார்த்தீங்களா? அதுலேயும் போயிருந்தேன். அங்கே அந்த பூகம்பம் எர்த்துக்காக்கு வர்றதுக்கு முன்னாடி நாற்பது செகண்டுக்கு முன்னாடி ஒரு எஸ்எம்எஸ் வரும் பாருங்க, எப்படி கண்டுபிடிச்சிருக்கேன், இந்த இடத்துல வரப்போகுதுன்னு சொல்லி. அதுக்குள்ளே நீங்கள் தயாராகிக்கணும். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பான், திடீர்னு பில்டிங் அடிக்க எல்லாம் கீழே விழுந்துட்டு மறுபடியும் எந்திரிச்சு டேபிளில் பேப்பரை வச்சுட்டு மறுபடியும் எழுத ஆரம்பிப்பான். அடிக்கடி வருதுன்றக்காகவே எல்லாமே பில்லரில் ஸ்ப்ரிங் வச்சு அந்த பில்டிங் ஒரு இருபது டிகிரி அப்படி வளைஞ்சு மறுபடியும் வர்ற மாதிரி விஞ்ஞானம் பாருங்க. நம்ம வாழ்றது கூட அதுக்கேற்ற மாதிரி தயார்படுத்திக்கிட்டாங்க.
ஏடிஎம்ல பாருங்களேன், அதாவது ஆயிரம் கேள்வி கேட்கும். இன்டர்வியூக்கு போங்க ஆயிரம் கேள்வி கேட்பான், கடைசியில் உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிடுவான். அது மாதிரி ஆயிரம் கேள்வி ஏடிஎம் கேட்கும், கடைசியில் பணம் இல்லைன்றும். சில ஏடிஎம்ல பணம் எடுக்கிறவனு பாருங்களேன், அப்படியே பணத்தை எண்ற வரைக்கும் அந்த ஸ்கிரீனை மறைச்சிக்கிட்டே நிற்பான் சார். பார்த்துருக்கீங்களா? மறைச்சிக்கிட்டே நிற்பான். ஆனால் என்ன நடத்தும், அஞ்சு பத்து குறைஞ்சா ஏடிஎம்ல போய் சண்டை போட போறியா உன்னால? இல்ல கையை விட்டு பணத்தை எடுக்க முடியுமா? இல்ல. தவறு பண்ணாத ஒரே ஒண்ணு என்னன்னா எங்களுடைய விஞ்ஞானம் தான் சார். ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிற நடுவர் அவர்களே, முக்திக்கு கூட இன்றைக்கு முன்பதிவு தேவைப்படுகிற காலமாக இருக்கிறது.
ம்
இறந்தவர்களோடு பேசுவதற்கு கூட நாளைக்கு ஒரு வெப்சைட் வந்தாலும் வரும். நாம் சொர்க்கத்துக்கு போவோமோ நரகத்துக்கு போவோமோ தெரியாது, ஆனா அங்கேயும் கண்டிப்பா கஸ்டமர் கேர் சென்டர் என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கும். அந்த அளவுக்கு விஞ்ஞானம் இன்றைக்கு மறந்து கொண்டே இருக்கிறது. ஒன்னு சொல்றேன், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மட்டுமல்ல கருவாட்டு குழம்புக்கும் மனமுண்டு என்பதை போலே எதிரணியில் என் அருமை அண்ணன் ஆதவன் அவர்கள் இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லி, எந்த ஒரு டாக்டரா இருந்தாலும் சரி, வக்கீலா இருந்தாலும் சரி,
அவர் அவருக்கு பதில் சொல்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இது இவருக்கு வேற பதில் சொல்லணுமா? ம்
உண்மையிலேயே எந்த ஒரு டாக்டரா இருந்தாலும் வக்கீலா இருந்தாலும் நீங்க வேலை பார்க்குறீங்களான்னு கேளுங்க. டாக்டர் வக்கீல் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நாங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. அந்த பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் நம்பி தான் நம்ம உயிரையும் நம்ம கேஸையும் கொடுக்குறோம் இல்லையா? அதே மாதிரி தான் விஞ்ஞானமும் ஒரு பிராக்டிஸ் தான் சார். அதில் ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி தவறுகள் வரலாம், அதை நாங்கள் திருத்திக் கொள்வோம் என்பதை சொல்லி நடுவர் அவர்களே, கமலஹாசன் சார் வந்து அபூர்வ சகோதரர்ல ஒரு டயலாக் சொல்வார், இது சர்க்கஸ் துப்பாக்கி, முன்னாடி பார்க்கவும் சுடும் பின்னாடி பார்க்கவும் சுடும்பார். அந்த மாதிரி தான் எங்க விஞ்ஞானம். நீங்க தீமைக்கு பயன்படுத்தாம நன்மைக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
பேச்சுகளில் ஒவ்வொன்றும் ஒரு வகை. அந்த வகையில் அவர் நிறையா ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கார். குட்டி குட்டியான விஷயம் ரொம்ப நிறைவாக பேசினார். குறைவாக பேசினா கூட நிறைவாக பேசணும். எவ்வளோ நேரம் பேசுகிறன்ற முக்கியம் கிடையாது, என்ன பேசுகிறோம் அதுதான். நான் நான் சில மேடையில் பேசும்போது கவனமாக பேச முடியாது. நான் ரொம்ப உருக்கமாக பேசுகிறேன்னு சொல்லி, அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். ஓரத்தில் நீ ஏன்டா பேசியே கொள்ற, அவ்வளோதான். அப்போ என்ன அர்த்தம்? குறைக்க வேண்டும். ஒரு இடத்துல கூட்டத்தை கலைஞ்சு போங்க, கலைஞ்சு போங்க, தண்ணீர் போக வைக்கலாம். ஒரே வார்த்தை சொன்னாங்க. கூட்டம் ரெண்டாயிரத்துமே தெரிச்சு ஒன்னாங்களே. தலைவர் இப்பொழுது ஐந்து நிமிடம் உரையாற்றுவோம். ஏ ஒரே முடா ஓடுங்கடா அப்படின்னு. உரையினாலே இன்னைக்கு உறைஞ்சு போறதுக்கு மத்தியில் நாங்கள் என்ன பேசினாலும் ரசிக்கிறீங்க. நெல்லை சுப்பையா அப்புறம் மாமா பேசி முடிச்சிருக்காரு. உங்களுடைய கரகோஷத்துக்கிடையே.